ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சுயம் பகவான் வந்து நமக்கு தூய்மை தன்மையின் மிக உயர்ந்த மந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நமது உண்மையான தூய சம்ஸ்காரங்களை அவர் இமர்ஜ் செய்திருக்கிறார். வந்ததுமே அவர் தூய்மை தன்மைக்கான வரத்தினை வழங்கியிருக்கிறார். குழந்தைகளே, நீங்களோ தேவகுலத்தின் புனிதமான ஆத்மாக்கள். உங்களது மூல சொரூபமே தூய்மை தன்மையாகும். இப்போது அதனை விழிப்படையச் செய்யுங்கள். நீங்கள் விகாரங்களின் திரைகளால் மூடி உங்களது தூய்மை தன்மையை மறைத்து விட்டீர்கள். இப்போது அதனை வெளிப்படுத்துங்கள். நீங்களோ தூய்மை தன்மையின் சூரியனாவீர்கள். உங்களது தூய்மையின் ஒளியால் இவ்வுலகின் இருள் நீங்கிவிடும். மேலும் மிக அழகான விஷயத்தை கூறியிருக்கிறார். எந்த ஆத்மாக்கள் மிகவும் தூய்மையாகி விடுகிறார்களோ, இயற்கை அவர்களது ஒவ்வொரு எண்ணத்தையும் பூர்த்தி செய்வதில் ஈடுபட்டு விடுகிறது. இது எத்தனை பெரிய விஷயம்! இயற்கையிடமிருந்து நமக்கு அனைத்தும் கிடைக்கப்பெறும். நாம் முழுவதும் தூய்மையாகி விடுவோம். நாம் அனைவரும் அறிவோம். சத்யுகத்தில் எப்போது நாம் முழுவதுமாக தூய்மையாக இருந்தோமோ, இயற்கை நமக்கு அனைத்தையும் வழங்கியது. இது எத்தனை அழகான ரகசியமாகும். மேலும் எப்போது ஆத்மாக்கள் தூய்மையற்றவர்களாக ஆகிவிடுகிறார்களோ, அப்போது இயற்கை அவர்களுக்கு எதுவும் கொடுப்பதில்லை. இயற்கையிடமிருந்து அவர்கள் சுரண்ட வேண்டியிருக்கிறது. தற்காலத்தில் இயற்கையிடமிருந்து அன்னம், தானியங்கள், பழங்கள் என்று அனைத்தையும் சுரண்ட வேண்டியிருக்கிறதல்லவா? இயற்கையை வெறுமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே வாருங்கள், மீண்டும் நாம் தூய்மையின் பாதையில் முன்னேறுவோம். இந்த தூய்மை தன்மையே நமது ராயல் தன்மையாகும். இதன் மூலமே நமது முகங்களில் அரச சம்ஸ்காரங்கள் தோன்றும். மேலும் தெய்வீக தன்மையும் தென்படும். தூய்மை தன்மையின் பிரகாசம் அனைவருக்கும் அனுபவமாகும். வரக்கூடிய காலகட்டத்தில் வைரங்களை போன்று முழுவதுமான தூய்மை அடைந்த ஆத்மாக்கள் நெற்றியின் நடுவே பிரகாசிப்பார்கள். அநேகருக்கு அந்த தூய ஆத்மாக்களின் தரிசனம் கிடைக்கப்பெறும். நமது தூய்மை தன்மைதான் நமது சேவையின் ஆதாரமும் ஆகும். ஒரு நிமித்தமான ஆத்மாவின் தூய்மை தன்மை எந்த அளவிற்கு அதிகமாக இருக்குமோ அந்த அளவிற்கு தேவகுலத்தின் ஆத்மாக்கள் கவர்ந்திழுக்கப்பட்டு அவர்களிடம் வருவார்கள். நமது தூய்மை தன்மையினை வெறும் பிரம்மச்சரியம் என்று மட்டும் நினைக்கக்கூடாது. பாபாவின் பல குழந்தைகளும் பிரம்மச்சரியத்தில் மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள். அவர்களை யாரும் தொடக்கூட முடியாது. தூய்மையற்ற வார்த்தைகளை அவர்கள் முன்னால் பேசக்கூட முடியாது. இதுவும் எத்தனை பெரிய விஷயம்! இந்த மிகப்பெரிய வேள்வியை படைத்தவருக்கு கர்வம் இருக்கிறது. அவர் எத்தனை தூய்மையான ஆத்மாக்களை உருவாக்கியிருக்கின்றார். ஆனால் தூய்மையின் ஜொலிப்பு, தூய்மையின் தெய்வீகத்தன்மை, தூய்மையின் பலம் நமக்குள் எப்போது வரும் என்றால், எப்போது நாம் தூய்மைத்தன்மையின் ஆழத்திற்கு செல்வோமோ, அதாவது வீணான எண்ணங்களிலிருந்து கூட விடுபட்டு இருப்போமோ, சாதாரணமான எண்ணங்களிலிருந்து கூட விடுபட்டிருப்போமோ, மேலும் சுயமரியாதையின் உயர்ந்த எண்ணங்களில் நிலைத்திருப்போமோ, அப்போதுதான் ஏற்படும். சில மகான் ஆத்மாக்களாவது விரைவாக தூய்மையடைய வேண்டும். நூற்றி எட்டு ஆத்மாக்களாவது விரைவில் தயாராக வேண்டும். அதன் மூலம் இவ்வுலகில் பாபாவின் வெற்றி முழக்கம் ஏற்படும். நமது ஜொலிக்கக்கூடிய முகங்கள் முற்றிலும் அலௌகீகமாக தென்படும். அப்படிப்பட்ட ஆத்மாக்களிடம் இந்த உலகமே கவர்ந்திழுக்கப்படும். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் ராஜ்ய குலத்தின் ராயல் ஆத்மா ஆவேன். முழுமையான தூய பரிஷ்தா ஆவேன். இந்த இயற்கையின் தலைவனும் ஆவேன். மேலும் நாம் தன்னை தான் தூய்மையாக்கி கொண்டு இயற்கைக்கும் தூய அதிர்வலைகளை பரவச் செய்வோம். பரந்தாமத்தில் பாபா தூய்மை தன்மையின் கடலாக இருக்கின்றார். அவரது சொரூபத்தை காண்போம். அவரிடமிருந்து நாலாபுறங்களிலும் வெண்ணிற கிரணங்கள் பரவிக்கொண்டிருக்கின்றன. அவை கீழே என் மீது பொழிகின்றன. மேலும் என்னிலிருந்து வெளிப்பட்டு இயற்கையை தூய்மையடையச் செய்கின்றன. இயற்கைக்கு சக்தி அளிக்கக்கூடிய இந்த பயிற்சியை இன்று நாம் செய்ய வேண்டும். இது மிகப்பெரிய புண்ணியமாகும். இந்த இயற்கைக்கு நாம் மிகுந்த கடன்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் தாயாகி இந்த இயற்கை நமக்கு அத்தனை பரிபாலனை செய்திருக்கிறது. மேலும் யார் நம் முன்னிலையில் வந்தாலும் அவர்களுக்கு தூய அதிர்வலைகளை பரவச் செய்வோம். ஓம் சாந்தி.